அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனித சமூகத்திற்கு நல்வழிகாட்டியாகவும் அவர்களது வாழ்க்கையிலே பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்ற நோக்கத்திலேயும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனை நமக்கு வழங்கினான். இந்த திருக்குர்ஆன் எத்தகைய ஆற்றல் கொண்டது, மனித வாழ்க்கையிலே எம்மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்த வல்லது என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அல்லாஹு நஸ்ஸல அஹ்சனல் ஹதீசி கிதாபன், அல்லாஹுதான் அழகிய செய்தியாக இந்த வேதத்தை அருளினான். முத்தஷாபிஹம் மசானி, திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடிய வேதமாகவும் ஒன்றுக்கொன்று ஒப்ப வேதமாகவும் முந்தைய வேதங்களுக்கு ஒப்ப வேதமாகவும் இந்த திருக்குர்ஆனை அல்லாஹ் அருளினான். சொல்லிவிட்டு அல்லாஹ் இதனுடைய தாக்கத்தை பற்றி குறிப்பிடுகிறான். தக்ஷஇரு மின்ஹு ஜுலூதுல்லதீன யக்ஷௌன ரப்பஹும், அல்லாஹுவை உண்மையில் அஞ்சி நடப்பவர்களின் மேனிகள் இந்த திருக்குர்ஆனுக்காக சிலிர்த்து விடும். திருக்குர்ஆனின் வசனங்கள் அல்லாஹுவை அஞ்சி நடக்கின்ற நன்மக்கள் குர்ஆனை அவர்கள் தாங்கள் வாசிக்கின்ற பொழுது அல்லது இந்த திருக்குர்ஆனின் வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காட்டப்படும் போது ஜுலு தக்ஷஇரு ஜுலு மின்ஹு ஜுலூதுல்லதீன யக்ஷௌன ரப்பஹும், அவர்களுடைய மேனிகள் இந்த திருக்குர்ஆனுக்காக சிலிர்த்து விடும். சும்ம தலீனு ஜுலூதுஹும் வ குலூபுஹும் இலா திக்ரில்லா, அல்லாஹுவின் இந்த அறிவுரைக்காக அவர்களது உள்ளங்கள் இலகிவிடும் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அப்படி என்றால் இந்த திருக்குர்ஆனை பற்றி, இந்த திருக்குர்ஆன் ஏற்படுத்துகிற தாக்கத்தை பற்றி இறை விசுவாசிகள், குர்ஆனை இறை வேதம் என்று நம்புகிற முஸ்லிம்கள் அவர்களது வாழ்க்கையில் திருக்குர்ஆன் எம்மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுத்தும் என்பதை பற்றி இந்த ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லிவிட்டான். இப்போது நாம் சிந்திக்க வேண்டிய அம்சம் என்ன? நாமும் திருக்குர்ஆனை நமது வாழ்க்கையிலே பல கேட்கின்ற பொழுது அவருடைய உள்ளங்கள் எல்லாம் இலகிவிடும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்படியான இலகல் சம்பவங்கள் நமக்கு நிகழ்ந்திருக்கிறதா? இதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உருவாக்கப்பட்ட சமுதாயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்ற இத்தகைய மாற்றங்கள் ஏற்பட்டது. குர்ஆனுக்கு எம்மாதிரியான தாக்கம் செலுத்தக்கூடிய சக்தி உள்ளதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறானோ, மனிதர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய ஆற்றல் இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறானோ, அது போன்ற சம்பவங்கள் நபிகள் நாயகம் காலத்தில் நபிகள் நாயகத்தால் உருவாக்கப்பட்ட நபித்தோழர்கள் என்கிற சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கிறது. பல வசனங்கள் அவர்களுக்கு சொல்லி காட்டப்படும் போது அவர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போட்டிருக்கிறது. அவருடைய வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை இறை வசனங்கள் ஏற்படுத்தி இருக்கிறது. அதற்கு பல சம்பவங்களை நாம் ஹதீசுகளில் பார்க்கிறோம். உதாரணமாக சில சம்பவங்களை நாம் மேற்கோள் காட்டி சொல்ல வேண்டும் என்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனில் பொருளாதாரம் தொடர்பாக ஒரு வசனத்தை அருளுகிறான். வல்லதீன யக்னிசூன ஸஹப வல் ஃபில்லத வலா யுன்ஃபிகூனஹா ஃபி சபீலில்லாஹ் ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅஸாபின் அலீம். அல்லாஹ் சொல்கிறான், யார் தங்கம் வெள்ளியை சேகரித்து அதற்குரிய பொருளாதாரத்தை, அந்த பொருளாதாரத்தை அல்லாஹ்வின் பாதையில் செலவிடாமல் இருக்கிறார்களோ நபியே, அவர்களுக்கு கடுமையான துன்புறுத்துகிற வேதனை உண்டு என்று நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள். அல்லாஹ் சொல்கிறான், தங்கம் வெள்ளியை சேகரித்து வைத்துக் கொள்கிறார்கள், அது அல்லாஹ்வுடைய பாதையில் செலவிடுவதில்லை. நன்மையான காரியங்களில் செலவிடாமல் யார் சேகரித்து வைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு நாளை மறுமை நாளில் துன்புறுத்தக்கூடிய வேதனை உள்ளது, கடும் வேதனை உள்ளது என்று நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள். இப்படி குர்ஆன் வசனம் அருளப்படுகிறது. இப்ப இந்த குர்ஆன் வசனம் அருளப்படும் போது, இது நபிகள் நாயகத்தால் உருவாக்கப்பட்ட அந்த சமுதாயத்திற்கு எடுத்து சொல்லப்படும் போது, அதை அந்த மக்கள் கேட்கின்ற பொழுது அவருடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற மாற்றத்தை பாருங்க. நபி தோழர்களுக்கு உடனே உள்ளத்தில் ஒரு அச்சம் ஏற்படுகிறது, பயம் ஏற்படுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி சொல்லிவிட்டானே, தங்கம் வெள்ளியை சேகரித்து வைக்கக்கூடாது, அதை அல்லாஹ்வின் பாதையில் செலவிடாமல் சேகரித்து வைத்திருந்தால் மறுமை நாளில் துன்புறுத்துகிற வேதனை உண்டு என்று அல்லாஹ் சொல்லிவிட்டானே, அப்ப நாம் எதை சேகரிப்பது? நமக்கு சேகரிக்கவே கூடாதா, தடுக்கப்பட்டிருக்கிறதா என்று அவருடைய உள்ளத்தில் கடுமையான ஒரு பயம், இறைவனினுடைய தண்டனை குறித்தான பயம், நாளை மறுமை நாளில் ஏற்படவிருக்கிற நிகழ்வு குறித்தான பயம் அவருடைய உள்ளத்தில் ஏற்படுகிறது. அல்லாஹ் சொன்னான் அல்லவா, சும்ம தலீனு ஜுலூதுஹும் வ குலூபுஹும் இலா திக்ரில்லாஹ். அல்லாஹ்வின் இந்த அறிவுரைக்காக அவருடைய மேனிகள், அவருடைய உள்ளங்கள் இலகிவிடும் என்று அல்லாஹ் சொன்னான் அல்லவா, அதுபோல அவங்களுடைய உள்ளத்துல ஒரு பெரிய ஒரு பாரம், ஒரு சுமை ஏற்படுகிறது.
ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இப்படி ஒரு வசனம் அருளப்பட்டிருக்கிறதே, தங்கம் வெள்ளியை நாங்கள் சேகரிக்க கூடாதா, பிறகு நாங்கள் எதை சேகரிப்பது என்று அது தொடர்பான தங்களது அச்சத்தை நபிகள் நாயகத்திடம் வெளிப்படுத்துகிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளக்குறாங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஜக்காத் என்று ஒன்றை கடமையாக்கி இருக்கிறான் என்றால் அது உங்களுடைய எஞ்சிய பொருளாதாரத்தை, மீதம் இருக்கிற பொருளாதாரத்தை தூய்மைப்படுத்துவதற்கு தான். அறவே சேகரிப்பது தடை என்பது கிடையாது. உங்க பொருளாதாரத்துக்குரிய ஜக்காத்தை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அதற்கு பிறகு நீங்கள் சேகரித்து வைப்பவர்கள் எல்லாம் உங்களுக்கு தூய்மையானதாக அனுமதிக்கப்பட்டதாக ஆகிவிடும். ஜக்காத்து கொடுத்தவங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யாரெல்லாம் தங்களுடைய பொருளாதாரத்திற்கு உரிய ஜக்காத்தை கொடுக்கலையோ அவர்களுக்கு மறுமை நாளில் கடுமையான வேதனை இருக்கத்தான் செய்யுது என்று அவருடைய அச்சத்தை போக்குகின்ற விதமாக ஜக்காத்து குறித்த விளக்கத்தை கொடுக்கிறார்கள். கொடுத்துட்டு ரசூலுல்லாஹ் இன்னும் சொல்றாங்க, இதை பத்தி எதை சேகரிக்கணுங்கிறது ஒரு கேள்வி, அதை பத்தி கவலைப்படுறீங்களா? அலா உஹ்பிருக்க பி ஹைரிமா யக்னிசுல் மர்உ, ஒரு மனிதன் சேகரிக்கிற சேகரிப்புகள்லயே மிகச்சிறந்த சேகரிப்பை நான் சொல்லவா? தங்கத்தை எல்லாம் நீங்க பெரிய பொக்கிஷமா நினைக்கிறீங்க, வெள்ளியை சேகரிக்கத்தக்க ஒரு பொருளா நீங்க மதிப்பீடு செய்றீங்க, இதை விட அல்லாஹ்வின் பார்வையில் சிறந்த பொக்கிஷத்தை உங்களுக்கு நான் சொல்லித்தரவா, அதை நீங்க சேகரிப்பீங்களான்னு ரசூலுல்லாஹ் கேட்டு சொல்றாங்க. அல் மர்அத்து சாலிஹத்து, மார்க்க பற்று கொண்ட நல்லொழுக்கமுள்ள பெண், அவள்தான் நீங்கள் அந்த பெண்ணை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மனைவியாக அடைந்தால் அது நீங்கள் தங்கத்தை சேகரிப்பதை விட வெள்ளியை சேகரிப்பதை விட மிகச்சிறந்த பொக்கிஷம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளக்குறாங்க. அப்ப நீங்க பாருங்க, ஒரு வசனம் அருளப்படும் போது நபித்தோழர்கள் என்கிற சமுதாயத்தில் அல்லாஹ்வின் வார்த்தை எப்படியான ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது, அது குறித்து எப்படி தங்களுடைய பயத்தை வெளிப்படுத்துகிறார்கள். அந்த வசனம் அவருடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை, ஒரு விதமான இறைவனின் அச்சத்தையும் மறுமை குறித்த பயத்தையும் ஏற்படுத்துகிறதா இல்லையா? இது உண்மையான குர்ஆன் வசனம் ஏற்படுத்த வேண்டிய, ஒவ்வொரு முஸ்லிமிடத்திலையும் ஏற்படுத்த வேண்டிய தாக்கம். நாமும் திருக்குர்ஆனை படிக்கிறோம், ஜக்காத் தொடர்பான வசனங்களை படிக்கிறோம். நம்முடைய பொருளாதாரத்தை எப்படி நாம் வரையறுத்துக் கொள்வது, எந்தெந்த வழிமுறைகளில் பொருளாதாரத்தை சம்பாதிப்பது, அதை அல்லாஹ்வின் பாதையில் எப்படி நாம் செலவிடுவது என்று ஏராளமான பொருளாதாரம் குறித்த அறிவுரைகளை படிக்கத்தான் செய்கிறோம். நம்முடைய உள்ளத்தில் அது ஒரு பயத்தை ஏற்படுத்திச்சால், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியதால், நம்முடைய வாழ்வில் அது ஒருவித மாற்றத்தை உண்டாக்கியதா என்று பார்த்தால் இல்லை. அப்போ குர்ஆனுக்காக எந்த விதத்திலையும் நம்மை நாம் மாற்றிக்கொள்ளாமலேயே சர்வ சாதாரணமாக இறை வசனங்களை கடந்து சென்று விடுகிறோம். அதே போல இன்னும் ஒரு சம்பவத்தையும் நீங்க பார்க்கலாம். குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு வசனத்தை அருள்கிறான். அல்லதீன ஆமனு வலம் எல்பிசு ஈமானஹும் பிதுல்மின், எவர்கள் நம்பிக்கை கொண்டு தங்களது நம்பிக்கையில் அநியாயத்தை கலக்கவில்லையோ, உலாய்க்க லஹுமுல் அம்னு வஹும் முஹ்ததூன், அவர்கள்தான் பாதுகாப்பு பெற்றவர்கள், அவர்கள்தான் நேர்வழிக்கு சொந்தக்காரர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனம் புதிதாக அருளப்படுகிறது. ஈமான் கொண்டு தங்களது ஈமானில் அநியாயத்தை யார் கலக்கவில்லையோ, இந்த அநியாயமும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனம் அருளப்படுகிறது. இந்த வசனத்தை நம்மளும் கேட்கத்தான் செய்யறோம், நாமும் பல நேரங்களில் படிக்கத்தான் செய்கிறோம், நமக்கு கிடையாது. ஆனா நபித்தோழர்கள் என்கிற சமுதாயத்திற்கு இந்த வசனம் சொல்லப்படும் போது ஒரு வித அச்சத்தை ஏற்படுத்துது, பயத்தை ஏற்படுத்துது. என்ன அல்லாஹ் இப்படி சொல்கிறான், ஈமான் கொண்டு அந்த ஈமானில் இறை நம்பிக்கையில் அநியாயத்தை கலக்கக்கூடாது என்று சொல்கிறானே, அநியாயத்தை கலக்காத பரிசுத்தமான ஈமான் எவரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள்தான் உண்மையான ஈமான்தாரிகள் என்றும் அவர்கள்தான் மறுமையில் வெற்றி பெறுகிற நன்மக்கள் என்றும் அல்லாஹ் சொல்கிறானே. நம்மள யார் அநியாயம் பண்ணாமல் இருக்கிறோம்? எல்லோரும் ஏதேனும் ஒரு வகையில் அநியாயத்தை செய்து விடுகிறோமே. அநியாயம்னா எல்லாமே அநியாயம் தானே. பிற மக்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினா அது அநியாயம் தானே. அப்போ நம்மளை பல பேர் பலவிதமான அநியாயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த அநியாயங்கள் செய்து கொண்ட நிலையில் நாம் ஈமான் கொண்டிருப்பதனால் நம்முடைய ஈமான் அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டானா? நம்ம நேர்வழிக்கு சொந்தக்காரர்கள் இல்லையா? நம்ம மறுமை நாள் அல்லாஹ்வுடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு பெற முடியாதா? இப்படி இந்த வசனம் பயமுறுத்துகிறது என்று அவங்களுக்கு ஒரு கவலை ஏற்படுகிறது. அதையும் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதர் இப்படி ஒரு வசனம் அருளப்பட்டிருக்கிறது, அவங்க கேட்பதையெல்லாம் நீங்க எப்படி பார்க்கணும்? திருக்குர்ஆன் வசனம் அருளப்படும் போது அதை செயல்படுத்த வேண்டும் என்று பார்க்கிறார்கள். அதை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லாவிட்டால், குர்ஆன்ல அல்லாஹ் சொல்வதெல்லாம் வெறும் மந்திர சொற்கள் தான், நம்ம அழகுக்காக வெறும் படித்துவிட்டு சர்வ சாதாரணமாக கடந்து விடலாம் என்கிற சிந்தனை இருந்தால் அது நம்ம உள்ளத்துல தாக்கத்தை ஏற்படுத்தாது. குர்ஆன்ல தானே இருக்க போகுது, அது பாதுகாப்பாக இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஒதுங்கிடுவோம். அதை செயல்படுத்தணும், நடைமுறையில் கொண்டு வரணும் என்று சிந்திப்பவர்களுக்கு தான் அச்சம், கவலை, பல்வேறு சந்தேகங்கள்லாம் வரும். அப்ப நபித்தோழர்கள் என்கிற அந்த சமுதாய மக்கள் இந்த வசனம் அந்த மக்களுக்கு சொல்லப்படும் போது ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்குறாங்க, என்ன இப்படி ஒரு வசனம், ஈமான் கொண்டு எந்த அநியாயமும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுதே, அப்ப அநியாயம் பண்ணி இந்த ஈமான் இருந்தா இந்த ஈமான் அல்லாஹ் ஏத்துக்க மாட்டானா, நம்ம நேர்வழிக்கு சொந்தக்காரர்கள் இல்லையான்னு கேட்குறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் விளக்குறாங்க, நீங்க பயப்படும்படியான அநியாயம் இல்லை, அந்த அநியாயம் செய்யக்கூடாது, அது தப்பு தான், அது தனி. அல்லாஹ் குறிப்பிடுகிற இந்த வசனத்தில் குறிப்பிடுகிற அநியாயம் என்பது இணை வைப்பை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், ஷிர்கு. நீங்க லுக்குமான் தன்னுடைய மகனுக்கு சொன்ன அறிவுரையை நீங்க படிக்கலையா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லுக்குமான் அவர்கள் தனது மகனுக்கு சொன்ன அறிவுரையை நீங்க படிக்கவில்லையா? யா புனைய, எனது அருமை புதல்வனே, லா துஷ்ரிக் பில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நீ இணை கற்பிக்காதே, ஏனென்றால் இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், இணை வைத்தல் மிகப்பெரிய அநியாயம் என்று அல்லாஹ் திருக்குரானில் லுக்குமான் தன்னுடைய மகனுக்கு சொன்ன அறிவுரையை நினைவுபடுத்துகிறானே, அங்கே அநியாயம் என்று அல்லாஹ் குறிப்பிடுவது இணை வைப்பைத்தானே, இந்த இணை வைப்பை தான் கலக்கக்கூடாது என்று சொல்கிறான். நீங்க பிற மனிதர்களுக்கு செய்கிற அநியாயத்தை பற்றி அல்லாஹ் சொல்லல. யார் ஈமான் கொண்டு இணை வைப்பு என்கிற அநியாயத்தை கலக்காமல் இருக்கிறார்களோ அவர்கள் தான் உண்மையான ஈமான்தாரிகள், அவங்க தான் நேர்வழிக்கு சொந்தக்காரர்கள். இந்த இணை வைப்பு என்பதை தான் அல்லாஹ் அநியாயம்னு சொல்றான். பிற மனிதர்களுக்கு நீங்கள் செய்கிற அநியாயத்தை பற்றி அல்ல, அது தவறு, அது அந்த அநியாயமும் செய்யக்கூடாது. இந்த வசனத்தில் அல்ல அந்த அநியாயத்தை பற்றி பேசவில்லை.
என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளக்குறாங்க. இப்போ பாருங்க, ஒரு குர்ஆன் வசனம் அருளப்படும் போது சாதாரண ஒரு வார்த்தை தான், நாம படித்து விட்டு சாதாரணமாக கடந்து செல்கிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது நம்மை பொறுத்தவரை. ஆனால் அந்த சமுதாய மக்கள் மத்தியில் எப்படியான ஒரு தாக்கத்தை, ஒரு அச்சத்தை, ஒரு மாற்றத்தை உண்டாக்குகிறது, இதை நம்ம பார்க்கிறோம். இதே போல நபி தோழியர்கள், சஹாபிய பெண்மணிகளிடத்திலும் கூட இப்படியான மாற்றங்களை நீங்க பார்க்க முடியும். குர்ஆன் வசனங்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய அளவிலான தாக்கத்தை எல்லாம் உண்டாக்கி இருக்கிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஒரு துவா செய்கிறாங்க, யர்ஹமுல்லாஹு நிசா அல் முஹாஜிராத், ஆரம்ப காலத்தில் ஹிஜ்ரத் செய்த பெண்களுக்கெல்லாம் அல்லாஹ் அருள் புரியட்டும். துவக்க காலகட்டத்தில் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புனித பயணம் மேற்கொண்டார்களே, அத்தகைய பெண்களுக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும் என்று துவா செய்கிறார்கள். பிரார்த்தனை செய்துவிட்டு அதற்கான காரணத்தை குறிப்பிடுகிறார்கள். ஏன் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்தை சொன்ன அப்பந்தான் அந்த வசனம் அருளப்படுகிறது பெண்கள் தொடர்பா. வல் யத்ரிப்ன பி ஹும்ரிஹின்ன அலா ஜுயூபிஹின்ன, பெண்கள் முக்காடுகளை தங்கள் மார்பின் மீது போட்டுக்கொள்ளட்டும் இப்படிங்கிற ஆடை தொடர்பா. அவ பெண்கள்லாம் ஹிஜாப் அணிகிறார்கள் அல்லவா, அந்த ஹிஜாபு தொடர்பான வசனம் முதலில் துவக்கத்தில் அருளப்பட்டது. அருளப்பட்டு அவங்களுக்கெல்லாம் ட்ரெஸ்ஸே கிடையாது, ஆடையே இல்லை. நபிகள் நாயகம் காலத்தில் உள்ள பெண்மணிகளுக்கு, அந்த நபித்தோழர்களுக்கெல்லாம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் 15 ஆடைகளாக இருந்துச்சு. நாம் இன்றைக்கு எப்படி ஒரு நபர் 10-15க்கும் மேற்பட்ட ஆடைகளை வைத்துக் கொண்டிருக்கிறோமோ அது போன்ற அதிகமான ஆடைகள்லாம் அவங்க காலத்தில் இல்லை. ஒருத்தவங்களுக்கு ஒரு ஆடை தான் இருக்கும். அந்த ஆடையை தான் துவைத்து துவைத்து மீண்டும் மீண்டும் அணிந்து கொள்வார்கள். ரொம்ப அரிதாக வசதி வாய்ப்பு உள்ளவர்களாக இருந்தால் 2 ஆடை 3 ஆடை இருக்கும். அப்போ அதிகமான மக்களை பொறுத்தவரையிலையும் அவர்களுக்கு ஆடைகள்லாம் கிடையாது. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீங்க முக்காடுகளை உங்கள் மார்பின் மீது போட்டு மறைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய அங்க அவயங்களை மறைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ஹிஜாபு தொடர்பான பெண்கள் அணிந்து கொள்ளக்கூடிய ஆடை தொடர்பான ஒழுக்கம் குறித்து ஒரு வசனத்தை அருளுகிறான். இப்போ உங்களுக்கு ட்ரெஸ் இல்லை, கீழாடை தான் இருக்குது, ஒரு ட்ரெஸ்ஸு தான் இருக்கு. என்ன செய்கிறார்களாம்? தங்களுக்குன்னு இருந்த ஒரு ஆடையில அதனுடைய ஓரப்பகுதியை கிழித்து விட்டு தங்களுடைய மானங்களை மறைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் முக்காடுகளை அணிந்து கொண்டார்கள். அன்னை ஆயிஷா அவங்க குறிப்பிடுறாங்க, இந்த வசனம் அருளப்பட்ட போது முஹாஜிர்கள், ஆரம்ப கால பெண்மணிகள் அல்லாஹ்வின் இந்த வசனத்திற்கு கட்டுப்படக்கூடிய வகையில், இறைவனின் இந்த வார்த்தைக்கு உயிரூட்டம் கொடுக்கக்கூடிய வகையில் தங்களிடத்தில் இருந்த ஒரு ஆடையின் ஓரப்பகுதிகளை கிழித்து முக்காடுகளை அணிந்து கொண்டார்கள். அப்ப செயல்படுத்தணும்னு உள்ளதுல உள்ள அளிக்கின்ற மதிப்பு, மரியாதை, இப்படியான பல சம்பவங்களை நாம நபிமொழிகளில் பார்க்கணும். இப்போ நாம் என்ன செய்யணும்? இந்த குர்ஆன் என்பது அவர்களுக்கு அருளப்பட்டதா, நபித்தோழர்களின் வாழ்க்கையில் பல தாக்கங்களை ஏற்படுத்தியதாக பல சம்பவங்களை படிக்கிறோம். மது குறித்த சம்பவம்லாம் நம்ம அனைவருக்குமே நன்கு பரிச்சயமானது. மது ஹராம் என்று அறிவிப்பு கொடுக்கப்படாமல் இருந்த சமயம், அப்பந்தான் ரசூலுல்லாஹ்வுடைய அறிவிப்பாளர் மது குறித்த வசனம் அருளப்பட்டதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கென்று இருந்த அறிவிப்பாளர் அனுப்பி மக்கள் மத்தியில் சொல்ல சொல்கிறார்கள், மது அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான், மது தடை செய்யப்பட்டு விட்டது, இனி இதை சாப்பிடக்கூடாதுங்கிற அறிவிப்பு வந்துருச்சு. அதை ரசூலுல்லாஹ் சொல்ல சொல்றாங்க. வந்து தெருவில் நின்று கொண்டு நபிகள் நாயகத்தால் அனுப்பப்பட்ட அந்த அறிவிப்பாளர் மக்களுக்கெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். சொல்லும்போது அது ஹராம்ங்கிற அறிவிப்பு வர்றதுக்கு முன்பாக வரையிலையும் அவங்களுக்கு அது தடை இல்லை தானே, குடிக்க தானே செய்வாங்க. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நபியின் புறத்திலிருந்து அது தடுக்கப்பட்டதுங்கிற அறிவிப்பு வரலை, குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மது அப்பதான் டம்ளர்ல ஊற்றி கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது பல நபித்தோழர்களுக்கு. ஊற்றி கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற நிலையில, ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிற நிலையில அறிவிப்பாளர் வர்றார். வந்து வாசல் நின்று அறிவிப்பு செய்கிறார். அலா, அறிந்து கொள்ளுங்கள், இன்னல் ஹம்ர கது ஹுர்ரிமத், மது தடை செய்யப்பட்டு விட்டது, அல்லாஹ் வசனத்தில் இறக்கி விட்டான், டோட்டலா ஹராம்னு சொல்லிட்டான், நபி நாயகம் சொல்லி அனுப்புனாங்கன்னு அறிவிப்பாளர் சொல்றாரு. சொன்ன மாத்திரத்தில் அங்கிருந்த நபித்தோழர்லாம் சொல்றாங்க, இனி இதை நம்ம குடிக்கக்கூடாது, எப்ப அல்லாஹ் இதை ஹராம்னு சொல்லிட்டானோ, நபி நாயகம் நமக்கு இதை எத்தி வைத்து விட்டார்களோ, அதற்கு பிறகு இதை எப்படி நம்ம குடிக்க முடியும், கீழே கொட்டுங்கன்னு அறிவிப்பு சொல்றாங்க. ஊத்தி கொண்டிருக்கும் போது இப்பதான் அந்த அறிவிப்பே வருது. நாம இருந்தால் வேற முடிவு தான் எடுப்போம். நமக்கு அந்த நேரத்தில் தான் அறிவு ரொம்ப வேலை செய்யும். எல்லாத்துக்கும் ஊற்றிக்கிட்டு இருக்கும்போது இந்த அறிவிப்பு வந்துச்சுன்னு வைங்க, ஹராமா நீங்களாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டா, அதெல்லாம் சரிதான், கடைசி டம்ளராக இருக்குதே, இதை போட்டு என் கீழே கொட்டி வீண் விரயம் பண்ணுவானே. அப்போ தான் இஸ்ராஃப் பற்றி நிறைய வசனங்கள் அள்ளி விடுவார். ஒலா துஸ்ரிஃபு, அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் என்ன சொல்கிறான், வீண் விரயம் செய்யக்கூடாது என்று சொல்கிறான். அதையும் நாம் செயல்படுத்த வேண்டியிருக்கிறது. ஆகவே இதுதான் இந்த குடம் தான் இறுதி குடம், இந்த டம்ளர் தான் இறுதி டம்ளரு, இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அறிவிப்பை நம்ம செயல்படுத்துவோம் அப்படின்னு நமக்கு மத்தியில் ஒரு தீர்மானத்தை போட்டுவிட்டு அவருக்கு சொல்லுவோம், ஏன் இங்கே சீக்கிரம் வந்து எவ்வளோ ஏரியா இருக்கு, அந்த ஏரியாவெல்லாம் முடிச்சுட்டுங்க நீங்கள் வரலாம்ல அப்படின்னு அறிவிப்பு சொல்ல வந்தவரையும் கண்டிச்சு விட்டுருவோம். அப்போ எப்படியான ஒரு மாற்றத்துக்கு அவங்க அந்த அந்த வசனத்திற்கு ஏற்ப தங்களை மாற்றிக் கொள்கிறார்கள் பாருங்கள். குர்ஆன் வசனத்திற்கேற்ப வளைந்து கொடுக்கிறார்கள். குர்ஆன் வசனத்திற்கேற்ப தங்களை மாற்றிக்கொள்ள தயாராக இருந்த சமுதாயமாகத்தான் அந்த நபித்தோழர்கள் என்கிற சமுதாயம் இது போன்ற சம்பவங்களை நமக்கு காட்சி அளிக்கிறார்கள். இப்போ நம்ம பல வசனங்களை நாம் இது போன்று படிக்கிறோம், திருக்குர்ஆன் வசனங்கள் நாம சுயமாக ஓதுகிறோம். நமக்கு பல நேரங்களில் இத்தகைய வசனங்கள் சொல்லப்படுகிறது, அறிவுரைகள் சொல்லப்படுகிறது. அது நம்ம வாழ்க்கையில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துச்சு? பொய்யு கூடாது, புறம் கூடாது, வட்டி கூடாது, வரதட்சணை கூடாது, அவதூறு சொல்லக்கூடாது என்று ஏராளமான நம்முடைய வாழ்வில் நாம் அன்றாடம் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள் தொடர்பாக பல வசனங்களை படிக்கிறோம், கேட்கிறோம். அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில தாக்கத்தை உண்டாக்குதா? நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்துகிறதா? இன்னும் சொல்லப்போனால் நம்ம பல பேர் அதை படிப்பதே கிடையாது.
திருக்குறள் இது போன்ற சம்பவங்களையே தொடர்ந்து நாம் மக்கள் மத்தியில் அறிவுரைகளை ஜும்மாவுடைய உரையின் வாயிலாக குர்ஆனை பற்றியே தொடர்ந்து நாம் சொல்லிக் கொண்டு வருவதனுடைய நோக்கம் என்ன? குர்ஆன் மாநாடு என்று நாம் அறிவித்திருக்கிறோம். அந்த மாநாட்டை ஒட்டிய அந்த மாநாட்டிற்கு முன்பாக முஸ்லிம் சமூகத்தை திருக்குர்ஆனில் என்ன அறிவுரைகள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை பிரதிபலிக்கிற சமுதாயமாக நம்ம மாறணும். அதற்காகத்தான் தொடர்ந்து குர்ஆனை நினைவூட்டக்கூடிய வகையிலேயே நமது தலைமையகத்தில் ஜும்மாவுடைய உரையை நாம் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். பல்வேறு மர்க்கசுகளில் அங்கே ஆற்றப்படக்கூடிய ஜும்மா உரையும் சமீப காலங்களில் குர்ஆனை மையப்படுத்திய உரையாக, குர்ஆனை மக்கள் மத்தியில் அதிகமாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய உரைகளாகத்தான் அமைத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன? அந்த குர்ஆனுக்கேற்ப நம்ம வாழ்க்கையை நம்ம மாற்றணும். குர்ஆனினுடைய அறிவுரையை வெறும் அறிவுரையாக மாத்திரம் பார்க்காமல் அதை செயல்படுத்துகிற நன்மக்களாக மாறணும். அப்போ குர்ஆனை நம்ம படிக்கணும் என்பதையெல்லாம் வலியுறுத்துறோம். யார் படிக்கிறாங்க? அது ரொம்ப ஆழ்ந்து நம்ம வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக அல்லாஹ்வால் அருளப்பட்ட ஒரு வேதம் இது. இது வெறும் சாதாரண ஒரு புத்தகம் இல்லை. நம்ம வாழ்க்கையில் பல தாக்கங்களை உண்டாக்க வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கிற அற்புதமான பொக்கிஷம் என்பதை உணர்ந்து நம்ம படிக்கிறோமா? படிப்பதில் கவனம் செலுத்துகிறோமா? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் அதை படிப்பது கூட கவனம் செலுத்தினாங்களா இல்லையா? சஹாபிய பெண்மணிகள்லாம் திருக்குர்ஆனை படிப்பதற்கும் அதிகமான அளவில் ஆர்வம் செலுத்தினாங்க. குர்ஆன் தொடர்பான அறிவு ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் ஆர்வம் காட்டினாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எப்போதும் ஆண்களே உங்களை மிகைத்திருக்கிறார்கள், அல்லாஹ் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற கல்விகளிலிருந்து அந்த ஆண்கள் அதிகம் பெற்றுக்கொள்கிறார்கள். எப்படி சொல்றாங்க பாருங்க, அல்லாஹ் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற கல்வியிலிருந்து ஆண்களே அதிகமாக கல்வி ஞானத்தை பெற்றுக்கொள்கிறார்கள், எங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை, எங்களுக்கு ஒரு நாளை ஒதுக்குங்க. ஃபஜஅல்லனா தாத்த யௌமின், எங்களுக்கென்று ஒரு நாளை ஒதுக்கி அங்கே நீங்கள் அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிற கல்வி ஞானத்தை எங்களுக்கு சொல்லித்தாங்கன்னு கேட்டாங்க. அப்ப குர்ஆனை சொல்லித்தாருங்கள் என்று அது குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிற அறிவுரையை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதிலையும் அவர்களுக்கு அலாதியான ஒரு ஆர்வம் இருந்தது. அது ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்து கேட்டு அதற்குரிய நாள் ஏற்பாடு செய்யப்பட்டு அவங்களுக்கு சொல்லப்பட்டுச்சு. அப்படித்தான் பல சஹாபிய பெண்மணிகள்லாம் குர்ஆனில் அவ்வளோ ஈடுபாட்டோடு ஆர்வத்தோடு இருந்திருக்கிறாங்க. ஒரு முறை இப்னு மசூத் என்கிற ஒரு நபித்தோழர் மக்களுக்கு மத்தியில் உரையாற்றுகிறார். உரையாற்றும் போது சொல்றார், லஅனல்லாஹு வல் வாஷிமாத்தி வல் மூத்தஷிமாத், பச்சை குத்தி விடும் பெண்களையும் பச்சை குத்தி கொள்ளும் பெண்களையும் அல்லாஹ் சபிக்கிறான். அதே போல அழகுக்காக பல்லை தேய்க்கக்கூடிய, அறத்தால் பல்லை தேய்க்கக்கூடிய அழகிற்காக இறைவன் வழங்கியிருக்கிற இயற்கை படைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பெண்களை எல்லாம் அல்லாஹ் சபிக்கிறான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்ன இந்த தகவல் அந்த சபைக்கு வராத உம்மு யாக்கூப் என்கிற ஒரு சஹாபிய பெண்மணிக்கு போகுது. இப்னு மசூத் அவங்க பயான் பண்ணாங்க, என்னென்ன தகவல்லாம் சொன்னாங்க அப்படிங்கிற தகவல் போகுது.
உம்மு யாக்கூப் அவங்க நேராக அந்த சஹாபிக்கே சந்திக்க வந்துடுறாங்க. அப்துல்லா பின் மசூத் அவங்கள சந்திக்க வந்து, அப்துல்லா அவர்களே, நீங்கள் மக்கள் மத்தியில் இப்படி உரையாற்றியதாக எங்களுக்கு தகவல் வந்துச்சு, நீங்கள் இப்படி செஞ்சீங்களா, சபித்தீர்களா? பச்சை குத்தி விடுகிற பெண்களை, பச்சை குத்தி கொள்கிற பெண்களை, அழகிற்காக இறைவனின் படைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்துகிற பெண்களை எல்லாம் நீங்கள் சபிச்சிங்களா? அப்படி எனக்கு ஒரு தகவல் வந்துச்சுன்னு கேட்குறாங்க. அப்துல்லா பின் மசூத் அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் நான் சபிச்சேன், அதில் என்ன தப்பு? அல்லாஹ் தனது வேதத்தில் சபிக்கின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபிக்கின்றவர்களை நான் சபிப்பதில் எனக்கு என்ன தடை, எனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி இப்னு மசூத் அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. உடனே உம்மு யாக்கூப் அவங்க குறிக்கிறாங்க, அல்லாஹ் எங்க வேதத்தில் சபிச்சிருக்கிறான்? கர்அத்து மா பைனல் லவ்ஹைன், குர்ஆன்ல அந்த அட்டையிலிருந்து இந்த அட்டை வரையில் நான் படிச்சிருக்கிறேன். குர்ஆன் தொகுக்கப்பட்ட காலத்தில் சொல்றாங்க, ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை முழுவதுமா நான் படிச்சிருக்கிறேன். நீங்க சொல்ற மாதிரியான ஒரு விஷயம் குர்ஆன்ல இல்லையே. பச்சை குத்தி விடுகிற பெண்களை, குத்தி கொள்கிற பெண்களை, இவர்களை எல்லாம் அல்லாஹ் சபித்ததாக திருக்குர்ஆன்ல எங்கேயுமே இல்லையே. நான் குர்ஆன்ல வந்து அந்த அட்டையிலிருந்து இந்த அட்டை முழுவதும் படித்து முடித்திருக்கிறேன், நீங்கள் சொல்லுகிற வசனம் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்ப இப்னு மசூத் விளக்கம் சொல்றாங்க, நான் சொல்வது அந்த அர்த்தத்தில் அல்ல, குர்ஆன்ல இப்படி ஒரு வசனம் இருக்கா இல்லையான்னு கேட்கறாங்க. ஒமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுது, இந்த தூதர் உங்களுக்கு எதை சொல்கிறாரோ அதை எடுத்து நடங்கள். ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, எதை செய்யக்கூடாது என்று தடை விதிக்கிறாரோ அதை விட்டும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். இப்படி குர்ஆன்ல வசனம் இருக்கா இல்லையா? ஆமா, அந்த வசனம் இருக்கா, அது எனக்கு தெரியுங்கிறாங்க. அந்த வசனம் என்ன சொல்லுது? அல்லாஹ் சொல்வது ரசூல் சொல்வது வேறு வேறு அல்ல. நபிகள் நாயகம் ஒன்றை சொன்னால் அது அல்லாஹ் சொல்வது போலத்தான், நபிகள் நாயகம் ஒன்றை தடுத்தால் அல்லாஹ் தடுத்தது போலத்தான். நபிகள் நாயகம் இந்த பெண்களை எல்லாம் சபித்திருக்கிறார்கள், அப்ப ரசூல்லா சபிச்சாங்கன்னா அது அல்லாஹ் சபித்ததை போலத்தான். அந்த அர்த்தத்தில் தான் அல்லாஹ் சபித்தான் என்று சொன்னேன்னு விளக்கம் கொடுக்குறாங்க. இதில் நீங்க கவனிக்க வேண்டியது, அவங்க ஒரு அம்சத்தை வலியுறுத்தி இப்னு மசூத் அவங்க பயான் பண்ணும்போது அல்லாஹ் சபித்தான் என்று சொல்லும்போது அந்த அம்மா அவங்ககிட்டயே வந்து குர்ஆன் அந்த அட்டையிலிருந்து இந்த அட்டை முழுவதும் நான் படித்து முடிச்சிருக்கிறேன், நீங்கள் சொல்கிற மாதிரியான ஒரு வசனம் கூட குர்ஆன்ல இல்லைங்கிறாங்க. அப்போ குர்ஆன் முழுவதையும் அப்படி நேரடியான வசனம் இல்லைதான், இப்னு மசூத் அவங்க கொடுக்குற விளக்கத்தின்படி தான் அந்த கருத்து வருகிறது. அப்போ அந்த வசனம் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அவங்க குர்ஆனுடைய அறிவை பெற்றிருந்தார்களா இல்லையா? உம்மு யாக்கூப் என்கிற ஒரு சஹாபிய பெண்மணி முழுவதையும் படித்து முடித்து முழுவதையும் நினைவில் நிறுத்தக்கூடிய அளவிற்கு அறிவு ஞானம் பெற்றவர்களாக, குர்ஆனினுடைய அறிவை தேடுவதில் ஆர்வம் கொண்டவர்களாக இந்த சஹாபிய பெண்மணி நமக்கு காட்சியளிக்கிறார்களா இல்லையா? அது மாதிரி நம்ம யாராவது படிச்சிருக்கிறோமா? நமக்கு ஒரு அரபியில் ஒன்று சொல்லப்பட்டால் அது குர்ஆன்ல இருக்கா இல்லையான்னு உறுதிப்படுத்துவதற்கே ரொம்ப நாளாயிடும். அரபியில் ஒன்று சொன்னோம் நீங்க, அது இருக்கா இல்லையா அதுவே நமக்கு தெரியாது. பல பேருக்கு அது கூட தெரியாமல் இருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. அட்டையை மட்டுமே படிக்கிற மக்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த அம்மா சொல்லும்போது அந்த அட்டையிலிருந்து இந்த அட்டை ரெண்டுமே ஆரம்பத்திலிருந்து இறுதி ஃபுல்லாக நான் ஓதி முடிச்சிருக்கிறேங்கிறாங்க. நம்ம பல பேர் குர்ஆன் எடுத்து வெள்ளிக்கிழமை தான் எடுத்து குர்ஆனே ஓதுவாங்க.
அதுவும் ஜும்மாவுக்கு சீக்கிரம் வந்துட்டோம் நீங்கள், சரி எடுத்து ஓதுவோமேன்னு ஓதி, அதுவும் இப்போ வந்து மொபைல்லே வந்துருச்சா, ஒரு பக்கத்தை ஓதுவார், அதுக்கப்புறம் திடீர்னு கொரட்டை சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிடும். குர்ஆன் ஓதும் போது தான் நமக்கெல்லாம் தூக்கமே வருது நம்ம பல பேருக்கு. அப்போ குர்ஆன் முழுவதையும் ஆர்வத்தோடு வாசித்து அதில் உள்ள பல தகவலை நினைவில் நிறுத்தக்கூடிய அளவிற்கு அவங்க ஈடுபாடு கொண்டிருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு சமூகமாக குர்ஆனினுடைய அறிவை பெற்று அதன் வழி நடக்கிற, அதற்கேற்ப நமது வாழ்வை மாற்றிக்கொள்கிற, குர்ஆனினால் தாக்கத்திற்கு உள்ளாகிற ஒரு சமுதாயமாக நம்ம மாறணும். அல்லாஹ் அதைத்தான் விரும்புகிறான். அத்தகைய நன்மக்களாக எல்லாம் உள்ள ஏக இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கேட்டு எனது முதல் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.
الله أكبر. الله أكبر.